இன்றைக்கி நம்ம Prathy's Samayalல இந்த கொய்யா பழத்தை வச்சு நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங் Immunity Booster drink தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டே இந்த கொய்யா பழம் தான். நம்ம ஊரில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொய்யா பழம் கிடைக்கும். இங்கே எங்களுக்கு அந்த அளவு நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி இருக்காது. இது மெக்சிகோலேருந்து வரக்கூடிய கொய்யா பழம். இனி இது கூட கொஞ்சம் இஞ்சி, எலுமிச்சம்பழம், இவ்வளவுதான் நமக்கு தேவை. இப்போ நான் எடுத்து வச்சுருந்த அந்த 4 சின்ன கொய்யாப்பழம், ஒரு சின்ன துண்டு எலுமிச்சம்பழம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதெல்லாம் தோல் எல்லாம் நீக்கி வெட்டி வச்சுருக்கோம். இப்போ இந்த மூணையும் ஒன்றா போட்டு நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே கொஞ்சம் தண்ணி விட்டு, இனிப்புக்கு நீங்கள் தேன் வேணால் தேன் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சீனி தான் சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்வீட்னர் உங்களுடைய சாய்ஸ். சரி, நீ இதெல்லாம் தண்ணியெல்லாம் விட்டு நம்ம நல்லா ஒன்றா பிளண்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஜூஸ் ரெடி. இனி இதை நம்ம குடிக்க வேண்டியதான். நம்ம ஊர் கொய்யா பழத்தை தான் ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்வாங்க, புவர் மேன்ஸ் ஆப்பிள் அப்படின்வாங்க. இதில் அவ்வளவு சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. கூடவே எலுமிச்சம்பழம், இஞ்சியில் இருக்க சத்துக்கள் நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வைட்டமின் சி எலுமிச்சம்பழத்துலலாம் லோடட் வித் வைட்டமின் சி. இந்த நம்ம மழைக்காலங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. நல்ல பெஸ்ட் எனர்ஜி ட்ரிங்க். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு மறக்காமல் சொல்லுங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக பார்த்து உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.